நாள் ரெண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே மாற்றி மாற்றி அந்த திவாகர் போயிட்டு ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, என்னை பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுத்து விட்டான், என்னை பிடிச்சி தள்ளி விட்டான் அப்படின்னு சொல்லி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்புறம் மாற்றி மாற்றி எல்லாரும் கத்திக்கிறாங்க. சபரி ஒரு பக்கம் கத்துறான், எஃப்ஜே ஒரு பக்கம் கத்துறான், அப்புறம் நம்மளுடைய திவாகர் ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கிறாப்புல, ஆளாளுக்கு மாற்றி மாற்றி கத்திட்டு கிடக்குறாங்க. இதுதான் வந்து இன்றைக்கி வந்து ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரி, லைவில் கொஞ்சம் நேரம் உட்காந்து பார்க்கலான்னு பார்த்தா இப்போ தான் அந்த சண்டை ஓடிட்டு கிடக்குது. ஒரு கிளாஸ் ஒரு அரை மணி நேரமாக உட்காந்து மாங்கு மாங்குன்னு சண்டை போட்டுருக்காங்க. எதுக்கு சண்டை போடுறானுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து எதுக்கு என்ன ஃபால்ஸ் அலிகேஷன் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வந்து எஃப்ஜே சண்டை போட்டிருக்கிறான். இது என்னென்னா, இந்த ஆள் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த ஆள் லைட்டாக தொட்டுவிட்டாலே வந்து பெரிய சென்சிட்டிவ் தொட்டாச்சி நீங்கள் மாதிரி ரொம்ப ஓவராக வந்து ஃபீல் பண்ணுகிறாப்புல திவாகர். அவர் வந்து விசிபிலிட்டி வரணும், நம்ம வந்து ரெஜிஸ்டர் ஆகணுங்கிறதுக்காக பண்ணுறாப்லையா, இல்லை அந்த ஆளோட தாட் ப்ராசஸே இப்படியா அப்படிங்கிறது தெரியல. ஆக இது வந்து ஒரு பெரிய சண்டையெல்லாம் கிடையாதுங்க. சாதாரணமாக இது மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு சொன்னால் ஓகே ரைட்டு முடிஞ்சு போச்சு. இதை உட்காந்து இது ஒரு கண்டென்ட்டாக கொண்டு போய் வந்து ஆன்லைனில் போய் காட்டி, அதாவது இந்த கேமராவில் போய் காட்டி என்ன ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும், நம்ம இது சொன்னால் தான் நம்மக்கிட்ட வந்து நம்மளுடைய விசிபிலிட்டி வரும், நம்ம நியாயமானவனாக இருக்கோம், அவங்க அநியாயமானவனாக இருக்கான் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது எந்த விதத்தில் வந்து சரியானதாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இது எந்த அளவுக்கு இவங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிற விஷயமே நமக்கு முழுமையாக புரியல. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிவிட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லுங்கள். இது என்னென்னா, ரொம்ப காலையில் ஒரு ப்ரோமோ போட்டாங்களா, இந்த யார் திவாகர் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தால் அதை வந்து தடுக்கிறதுக்காக ஒன்று போட்டாங்க. அடுத்ததும் திவாகர். அப்போ ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஆளை வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடிவு பண்ணி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி திவாகர் தான் மூணாவது ப்ரோமோலையும் திவாகர் வந்துட்டா அப்படின்னா திவாகர் தான் இன்றைக்கி முழுசாகவே முடிஞ்சு போயிடும். அதை வச்சுட்டு எப்படி நம்ம ப்ரோக்ராம் இந்த வாரம் ஓட்டுறது அப்படின்னு தெரியல. டாஸ்கில் ஆல்ரெடி நம்ம வந்து வெறுப்பில் இருக்கோம். டாஸ்க் ஏதோ ஒன்று காட்டுங்கடா, ஏதாவது விளையாடுறது. முதல்ல டாஸ்க்கை பார்த்தாலே இரிட்டேட்டிங்காக இருக்கும். இவனுங்க என்ன பேசுவாங்க, அந்த பேசுறதை உட்காந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்படி தான் சண்டைகள் இருக்கும், ஒரு நியாயமாக இருக்கும், இல்லை வந்து அந்த சண்டைக்குள்ளே வந்து ஒரு கோர் கண்டென்ட் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இப்போ இவனுங்க சண்டை போடுறத பார்த்தோம்னா நமக்கு இரிட்டேட் தான் ஆகுது. என்னடா இப்படி பண்ணிருக்கிறாங்க, இப்படி இந்த மனநிலையில் வந்து இவங்க பேசினாங்கன்னா நம்ம எப்படி வந்து இதை டைஜஸ்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது புரியல. ஆக மொத்தத்தில் வைல்ட் கார்டு என்ட்ரிக்குள்ளே வருகின்ற ஆட்களை வச்சு தான் நம்ம வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நகர முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆனால் வைல்ட் கார்டு என்ட்ரி கண்டஸ்டன்ட் பேசுகிறத பார்த்தா அவங்க எல்லாருமே வந்து பேசும்போது தான் சவடாலோட தான் வராங்க. பட் ஆனால் என்ன சொல்கிறதுனா, ஒரு ஒன்று பிக் பாஸ் வீடு கலர் கலர்ஃபுல்லாக இருக்கணும், இல்லை வந்து கண்டென்ட்ஃபுல்லாக இருக்கணும். ரெண்டுமே இல்லாமல் எப்படி சொல்கிறதுனா ப்ரொமோ கண்டென்ட்டுக்காக மட்டுமே வந்து ஓடிக்கிட்டு இருக்கிற பிக் பாஸ் ஹவுஸாக மாறி போயிருக்கு அப்படிங்கிறதான் வருத்தமாக இருக்குது. ஆனால் அந்த ப்ரொமோ கண்டென்ட்டாக வர்றது கூட இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை நோக்கி ஒரு இடத்த நிக கொண்டு போகிறதுக்கு இங்கே யாருக்குமே சரியான நாலேஜ் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. நிறைய டபுள் கேம் ஆடுற குரூப்லாம் இருக்குது. விக்கல்ஸ் விக்ரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாப்புல கொஞ்சம் மைண்ட் கேம்லாம் பண்ணுறாப்புல, பார்வதி அதுக்கு ஓரளவுக்கு வந்து கணிச்ச மாதிரி தெரியுது. அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தால் கூட அதையும் தாண்டி இந்த ப்ரோக்ராமை என்டர்டெயின்மெண்ட்டோட கொண்டு என்டர்டெயின்மெண்ட்டோட இருக்கிற சண்டையாக கொண்டு போகிறதுக்கு இங்கே இருக்கிற உள்ளுக்குள்ளே இருக்க யாருக்குமே சரியாக தெரியல. அதான் ரொம்ப யோசனையாக இருக்குது. மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே ஆகி போச்சுன்னா உட்காந்து சோறு திங்க உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் மத மதன்னு மஞ்ச மந்தமாயிடுறாங்க. மிட் நைட்டில் தாங்க உட்காந்து பேசுகிறாங்க. இதுக்காகவே உட்காந்து மிட் நைட்டில் உட்காந்து பார்க்கலான்னு பார்த்தா இவங்க இவங்க பேசுகிறத பார்த்தா ரொம்ப உருட்டி உருட்டி பேசுறதை பார்த்தா நமக்கே ஒரு லிமிட்டுக்கு மேலே டயர்டாகி போயிடும். இன்றைக்காச்சும் உட்காந்து இவங்க ஏதாவது பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இன்னும் ரெண்டு நாள் தான் நடுவில் இருக்குது, வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை. அப்போ இப்போ இருபத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாறு நாள்லாம் நாளைக்கு தான் கண்டிப்பாக ஏதோ ஒரு ஆளை வந்து உள்ளே இறக்குவாங்க நினைக்கிறேன். இருபத்தஞ்சாறு நாள் வந்து ஒரு ஆளை வந்து வயல்காடு என்ட்ரியில் இறக்குவாங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிக்கிறோம். அப்படி தான் நடக்கும்னு நினைக்கிறேன். அது எப்படி நடக்குது, அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே இருக்கவங்களோட ரியாக்ஷன்ஸ் என்ன, அவங்கக்கிட்ட என்னத்தை போய் உளர போகிறாங்க, அவங்ககிட்ட என்ன சொல்லி புரிய வைக்க போகிறாங்க அப்படிங்கிறலாம் பொறுத்து வந்து பார்க்கணும். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத வந்து தாராளமாக கமெண்ட்டில் எழுதலாம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். லைவில் என்னமோ உட்காந்து கதறிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு வந்து அதில் ஏதாவது உருப்படியான கண்டென்ட் வந்துச்சுன்னா போடுவோம். நன்றி, வணக்கம்.